வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஒரே ஒரு ஓனரில் தான் வண்டி இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வெரி குட் ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil maintenance பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினுக்கு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு, அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில தான் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸும் நல்ல நிலையில தான் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பைப் லைன்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடியும் பைப் லைன்லாம் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பம்ப்லேயும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆயில் சீல்லாம் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப்லேயும் ஆயில் சீல்லாம் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. பியூர் எர்த்தொருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிக்கிறனால வண்டியில் வந்து அடிபாடு இல்லாமல் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸ் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.